விவரங்களை நமது செய்தியாளர் இந்துமதியிடம் கேட்க. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் இந்துமதி இணைப்பில் இருக்கிறார். இந்துமதி, புதிய தாழ்தள பேருந்துகளில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. சென்னை பல்லவன் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய மத்திய பணிமனையில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பாக இன்று எண்பத்தெட்டு புதிய பேருந்துகளின் சேவையை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். மேலும் இந்த எண்பத்தி எட்டு புதிய பேருந்துகள் மற்றும் பனிரெண்டு புதுப்பிக்கப்பட்ட பேருந்துகள் சேவை வந்து இன்று தொடக்கமாயிருக்கிறது. இந்த எண்பத்தெட்டு மற்றும் பனிரெண்டு பேருந்துகளில் தாழ்தள வசதியானது பொருத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தரைதள பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகள் அவர்களின் மூன்று சக்கர நாற்காலியில் அமர்வதற்கு பாதுகாப்பான இடம் உள்ளது. பேருந்து நிறுத்தும் இடம் குறித்து பயணிகளுக்கு ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்றவாறு அவசரத்திற்கு வாகனங்களை நிறுத்துவதற்கான பட்டன் ஒவ்வொரு இடங்களிலும் பொருத்தப்பட்டிருக்கிறது. பேருந்தை ரிவர்ஸ் எடுக்கும் போது ஓட்டுநர் தெரிந்து கொள்ளும் விதமாக கேமராவானது பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த பேருந்து முழுவதும் கியர்கள் கியர் பேருந்துகளாகவே இயக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஓட்டுநர்களுக்கு கியர் பேருந்துகள் இயக்கக்கூடிய விபரத்தை குறித்து ஸ்டிக்கர் வந்து அந்த பேருந்தின் உள்ளே ஒட்டப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த பேருந்தை ஓட்டும் ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு வழிமுறைகளும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் டோர் மூடிய நிலையில் தான் இந்த பேருந்தை இயக்க முடியும். அந்த அளவுக்கான வசதிகளை இந்த பேருந்தில் செய்திருக்கின்றன. மேலும் ஐம்பத்தி எட்டு தரைதள பேருந்துகளானது இன்று இயக்கப்பட்டிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி இந்துமதி.